வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். சல்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்கல்ல, திமுகவுடைய ஆதரவாளர், திமுக இருக்கிறாங்க. அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருக்காங்க. காஷ்மீரில் இருக்கக்கூடிய நண்பர்கள்ட்ட நான் வந்து பேசினேன், நிலைமை கவலை அளிப்பதாக உள்ளது. நம்மெல்லாம் நினைக்கிற மாதிரி போர் அப்படிங்கிறது எளிமையானது அல்ல, இரு பக்கமும் பொதுமக்களை பலி கொடுப்பது, அதனால போரெல்லாம் வேண்டாமே அப்படிங்கிற மாதிரி பதிவு போட்டிருக்காங்க. கடந்த இரண்டு மூன்று நாட்களாக இண்டி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் இப்படி தான் பதிவு போட்டுருக்காங்க. டி எஸ்கலேட் பண்ணணும், பதற்றத்தை தணிக்கணும், ரெடியூஸ் பண்ணணும், இது மாதிரியான இன்டென்சிட்டியை வந்து ரெடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. இண்டி கூட்டணியுடைய ஆதரவாளர்கள், நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு பக்கத்து. போர் அப்படிங்கிறது நாங்கள் வந்து போர்னால அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கோம், எங்ககிட்ட கேளுங்க, இந்த போரெல்லாம் வேண்டாப்பா அப்படின்னு ஒரு பக்கத்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு டயலாக் வேற விடுறாங்க. மொத்தமாக எதிர்கட்சிகள் என்னன்னா, போர் வேணும் அப்படின்னு சொல்றவங்க போரில் பார்ட்டிசிபேட் பண்றது கிடையாது, போரில் பார்ட்டிசிபேட் பண்றவங்க போர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது கிடையாது அப்படின்னு ஒரு டயலாகை வேற விட்டுக்கு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. ஒரு வீடியோ வெளிவந்திருக்கு பாருங்க. சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க பொதுமக்கள் யாராவது வாலண்டியராக வரலாம், இது மாதிரி ஆர்மிக்கு ஏதாவது முக்கியமான ஒரு தருணங்களில் அசிஸ்டன்ட் பண்ணுறதுக்கும் சிவில் டிஃபென்ஸுக்கும் பொதுமக்களை பாதுகாப்பதற்கும் வாலண்டியர்ஸ் வந்து வரவேற்கப்படுகிறார்கள் அப்படின்னு சண்டிகர் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க அனௌன்ஸ் பண்ண அடுத்த ஒன் ஹவரில் பார்த்தீங்கன்னா கூட்டம் நிரம்பி வழிஞ்சிருக்கு. ஏராளமான இளைஞர்கள், பெண்கள் இவங்க எல்லாமே குவிஞ்சிட்டாங்க. எங்களால் முடிந்த உதவியை நாங்கள் செய்ய தயாராக இருக்கோம், இந்தியன் ஆர்மிக்கு சப்போர்ட்டிவாக நாங்கள் எப்போது இருப்போம், என்ன கட்டளை நீங்கள் இடுறீங்களோ அதை செய்ய நாங்கள் காத்திருக்கோம் அப்படின்னு சண்டிகரில் குவிஞ்சிட்டாங்க இளைஞர்கள். இதுதான் மக்களுடைய தேசபக்தி. ஓகே, இப்போ பாகிஸ்தான்காரன் நம்ம மேலே அட்டாக் நடத்திக்கிட்டு இருக்கான், நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. இந்த நேரத்தில் வந்து டி எஸ்கலேட் பண்ணுங்க அப்படிங்கிற வார்த்தையே டெஃபினட்டாக தவறான வார்த்தையாக நான் பார்க்குறேன். பாகிஸ்தான் தாக்கிக்கு இருக்கானுங்க, நம்ம என்ன கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? பதில் தாக்குதல் நம்ம பண்ணணும். அப்படி இந்தியா பதில் தாக்கல் தாக்குதல் பண்ணும்போது போர் குறித்து பாடம் எடுக்கிறது, போரெல்லாம் வேண்டாம், அப்பாவி பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, ரெண்டு சைடும் குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீச் பண்ணுறது. அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி போரை வந்து கொண்டாடுறவங்க போரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறது கிடையாது, போரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க போரை கொண்டாடுறது கிடையாது அப்படின்னு டயலாக் வேற விட்டுக்கு இருக்காங்க நிறைய பேர். பாருங்க, சண்டிகரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் தேசத்துக்கு ஒன்று அப்படின்னு விரும்பி சந்தோஷத்தோட போறாங்க. எல்லையில் நிற்க சொன்னாலும் பரவாயில்ல, எந்த கட்டளை இட்டாலும் நாங்கள் ஃபேஸ் பண்ண தயாராக இருக்கோம், நாங்கள் வந்து அதுக்கு சப்போர்ட்டிவாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சிரித்த முகத்துடன் சண்டிகரில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாமே புறப்பட்டு இருக்காங்க. இதுதான் தேசபக்தி. ஓகே, ஸோ இது மாதிரி இந்த பரபரப்பான காலகட்டத்தில் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பாகிஸ்தான் அட்டாக் பண்ணுறானுங்க, ஏகப்பட்ட மிசைலை ஏவிக்கு இருக்கானுங்க. உதாரணத்துக்கு நேற்று பேலிஸ்டிக் மிசைல் இருக்கு பார்த்தீங்களா, ஃபட்டாக் டூ அப்படிங்கிற ஒரு ஏவுகணையை மிசைலை டெல்லியை நோக்கி அனுப்பியிருக்கானுங்க பாகிஸ்தான்.
நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து சூப்பராக இருக்கிறதுனால பாகிஸ்தானுடைய ஏவுகணைகள் எதுவுமே நம்ம மீது தாக்குதல் நடத்த முடியலை. வழியிலேயே தாக்கி அழிச்சிருது நம்மளுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். இந்தியாவுடைய பராக் எயிட் அப்படிங்கிற பராக் எயிட் அப்படிங்கிற மிசைல் தான், அந்த டிஃபென்ஸ் சிஸ்டம் தான் அந்த பேலிஸ்டிக் மிசைலை வந்து தாக்கி அழிச்சிருக்கு. தாக்கி அழிக்கப்பட்ட ஃபட்டாக் டூ அப்படிங்கிற ஏவுகணையுடைய பாகங்கள் நம்மளுடைய ஹரியானாவில் இருக்கக்கூடிய சிர்சா அப்படிங்கிற பகுதியில் விழுந்திருக்கு. பேலிஸ்டிக் ஏவுகணையை வச்சு தாக்கக்கூடிய அளவுக்கு பாகிஸ்தான் இறங்கியிருக்கானுங்க. நம்ம கையை கட்டி வேடிக்கை பார்க்கணுமா? நம்ம அதுக்கு பதிலடி கொடுத்தாக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நம்மளுடைய சிவிலியன்ஸ் மீது அட்டாக் பண்ணியிருக்கானுங்க பாகிஸ்தான் ராணுவம். சில ஆர்மி ப்ரொஃபஷனல்ஸும் இறந்து போயிருக்காங்க. உதாரணத்துக்கு ஆந்திர பிரதேச பிரதேசத்தை சேர்ந்த முரளி அப்படிங்கிறவர் நாயக், அவர் அவர் வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. காஷ்மீரில் ஏடிசி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இறந்து போயிருக்காரு பாகிஸ்தானுடைய அட்டாக்ல. ஹிமாச்சல் பிரதேசத்துடைய பிரேவ் ஹார்ட் பவன்குமார் அப்படிங்கிற அப்படிங்கிறவர் வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. மகாராஷ்டிரா ரெஜிமெண்டை சேர்ந்த சிப்பாய் சச்சின் வனான்ஜி அப்படிங்கிறவர் வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. இது மாதிரி ஆர்மி ப்ரொஃபஷனலும் வீரமரணம் அடைஞ்சிருக்காங்க. அப்போ பாகிஸ்தான் தாக்குவாங்க, நம்ம வேடிக்கை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா சல்மா போன்றவர்களா? முதல்வர் இன்னைக்கு பேரணி வந்து நடத்துறாரு. பேரணி நடத்தினா மட்டும் பத்தாது, உண்மையிலேயே சுந்தரவல்லி போன்றவர்கள் இந்தியன் ஆர்மிக்கு எதிராக பதிவுகள் போட்டுருக்காங்க. சுந்தரவல்லியெல்லாம் பிடிச்சி சிறையில் போடுறதா சரியான ட்ரிபியூட்டா இருக்கும், ராணுவத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மரியாதையா இருக்கும். அதே மாதிரி இந்த நெருக்கடியான காலகட்டத்தில் டி எஸ்கலேட் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்களே இந்தி கூட்டணியை சேர்ந்த பல பேர், அதில் திமுகவுடைய ஆதரவாளர்களும் பதிவுகள் போட்டுருக்காங்க. டி எஸ்கலேட் பண்ணணும் அப்படிங்கிற வார்த்தைகளை பதிவிடுறவங்க போரே வேண்டாம் அப்படிங்கிறத என்னமோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண மாதிரி, நம்ம டெரரிஸ்ட் கேம்ப் மேலே தான் அட்டாக் பண்ணோம், அதுக்கு போருக்கு வந்ததே அவனுங்க தான். ஸோ இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு மட்டும் அறிவுரை கூறுறாங்க பார்த்தீங்களா, போரே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணுறானுங்களே, இவங்க மேலெல்லாம் சிவியரான சிவியரான ஆக்ஷன் எடுக்கணும் ஸ்டேட் கவர்மெண்ட் முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு பாஜகவினர் செக்க வைக்கிறாங்க. பாஜகவினருடைய பதிவுகளில் கொஞ்சம் எத்திக்ஸ் இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.